ஞானமூர்த்தி அவர்களை கடல் கடந்த தமிழர்கள் என்ற தலைப்பில் உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
வீரம் நிகர் சோழ மன்னன், கங்கை வரை சென்று போர்பரணி பாடியவன், கடாரம் வென்று புலிக்கொடியை நாட்டியவன், கங்கை கொண்ட சோழபுரம் அமைத்தவன், சோழீஸ்வரர் கோவிலை கட்டியவன், சோழகங்கம் ஏரியை வெட்டியவன், சுற்றியுள்ள மக்களுக்கு சோறு கொடுத்தவன், ராஜராஜ சோழனின் மகனவன், ராஜேந்திர சோழன் எனும் நற்றமிழனவன், நாடாண்ட நம் தமிழனவன். அந்த தமிழனுடைய 1000வது ஆண்டு வெற்றி விழாவை இங்கே ஒரு மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய உலக தமிழ் சிகரம் சிறகம் அமைப்பினுடைய நிர்வாகிகளே, அந்தமான் தமிழ்ச்சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, வருகை தந்திருக்கக்கூடிய நண்பர்களே, பல்வேறு உலக தமிழ் அமைப்புகளை சார்ந்த பெரியோர்களே, உங்கள் அத்துணை பேருக்கு முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணா ஒரு முறை சொன்னார், ஒரு தேர்தலிலே, நேரமோ 10:30, உங்களுக்கு வருவதோ நித்திரை, ஆனால் நாளை காலையிலே போடுங்கள் முத்திரை என்று அவர்கள் சொன்னார்களாம். அதை போல எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் ஒரு காலத்தில் அரை மணி நேரம் கொடுத்தார்கள். ஆனால் அது இப்பொழுது சுருங்கி 10 நிமிடமாக, 10 நிமிடத்திலே நான் முடித்தாக வேண்டும். என்றாலும் கூட சில சொல்ல வேண்டிய செய்திகளை சுருக்கமாக நான் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். நேற்று காலையிலே வானூர்தியிலே வந்து இறங்கிய உடனேயே நம்முடைய உலக தமிழ் சிறகத்தினுடைய நிர்வாகிகளும் நம்முடைய அந்தமான் தமிழ்ச்சங்கத்தினுடைய நிர்வாகிகளும் அன்பாக தமிழர் சங்கத்தினுடைய நிர்வாகிகளும் அன்பாக உபசரித்து வரவேற்றார்கள். முதலிலே அவர்களுக்கு என் வணக்கம். ஒரு அற்புதமான அரங்கினை இங்கே அமைத்திருக்கிறார்கள். வரலாற்றினுடைய செய்திகளை பல இடங்களிலே பதிந்திருக்கிறார்கள். இந்த மேடையினுடைய எதிரிலே சைவ உணவு எது, அசைவ உணவு எது என்பதையும் இங்கே அழகாக அமைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தமிழார்வம் மிக்க இந்த தமிழர்களை நான் இந்த நேரத்திலே வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். கூட்டறுந்த வேல்வரினும் கூடி எதிர் நிற்கும் ஆற்றல் அதுவே படை என்று சொன்னானே வள்ளுவன். அந்த படைகளுக்கு நிகராக அவன் சொன்ன குறளுக்கு பொருளாக ராஜேந்திர சோழன் அமைத்து கொடுத்த அந்த படைதான் இன்றைக்கு உலகம் முழுவதும் இந்த அளவுக்கு ஒரு பெயரினை பெற்று சென்றிருக்கிறது. அந்த ராஜேந்திர சோழன் விளையாடிய மண்ணிலே இருந்து வந்தவன் நான். ஆமாம், அரியலூர் மாவட்டம்.
வால சமுத்திர சோழபுரம் என்கின்ற அந்த கிராமத்திலே இருந்து உங்கள் மத்தியிலே இன்றைக்கு பேச வந்திருக்கிறேன். எனக்கு இங்கே வருவதற்கு வாய்ப்பினை கொடுத்தவர்கள் தமிழ் சிறகத்தினுடைய நிர்வாகிகளான ஐயா பொன்னுசாமி அவர்களும் ஐயா ரமேஷ் கோபி அவர்களும் என்னுடைய இளமைக்கால நண்பர் சன் தொலைக்காட்சியினுடைய சிஇஓவாக இருந்து ஓய்வு பெற்ற சகோதரர் ராஜா அவர்களும் என்பதை இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடும் நன்றியோடும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு கடல் கடந்த தமிழர்கள். கடல் கடந்த தமிழர்களை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் அது கடலை போல நீண்ட நேரம் ஆகும். ஆனாலும் சில செய்திகளை நான் சொல்லியாக வேண்டும். இன்றைக்கு சீனாவிலே தமிழ் இருக்கிறது. சீனாவிற்கு நான் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக சென்றிருந்தேன். அங்கே பார்க்கின்ற போது சீனாவிலே ஒரு வானொலி.